Hello friends, welcome to GS Academy. நீங்கள் நம்ம ஐகானோடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அப்ளிகேஷன் ப்ராஜெக்ட் மேனேஜர் கேட்டுருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான். வாரத்துக்கு 6 நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குவயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஃபார்மா ரிலேட்டட் கம்பெனி. ஸோ அவங்களுடைய அப்ளிகேஷன், அவங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் ரிலேட்டடாக நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் மெடிக்கல் ரிலேட்டட் எக்ஸ்பீரியன்ஸில் ஃபார்மா ரிலேட்டட் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக அதை ஹைலைட் பண்ணி காட்டுங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 22,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. லொகேஷன் பொறுத்த வரைக்கும் பெங்களூரில் இருக்கிற ஆஃபீஸுக்கு நீங்கள் கம்ப்ளீட்டாக ரிமோட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், பேச்சுலர் டிகிரி இல்லை அதுக்கு ஈக்குவலண்ட்டாக ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் various annual leave entitlements, annual leave நிறைய அவங்க ஒரு ஸ்லாட்ல அலாட் பண்ணி கொடுப்போன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா flexible country specific optional benefits, சரிங்களா? ஸோ நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணுங்க. ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கமெண்ட் செக்ஷன்லேயே கொடுத்துருக்குறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.